பொதுமக்களுக்கு தெரியாது. பரிதாபம், அவர்கள் மார்க்கம் என்று நினைத்துதான் இந்த யாசினை ஓதுகின்றார்கள், மார்க்கம் என்று நினைத்துதான் தல்கீனை ஓதுகின்றார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர்கள் உலமாக்கள். இவர்களுக்கு நன்றாக தெரியும். மதனிகள் இருக்கின்றார்கள், அஸ்ஹரிகள் இருக்கின்றார்கள், பாக்கவிகள் இருக்கின்றார்கள், பஹஜிகள் இருக்கின்றார்கள், காசினிகள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் பித்அத்து ஹராம், பித்அத்து செய்வதை allah ஏற்றுக்கொள்ள மாட்டான், இது சாபத்துக்குரியது, இவர்கள் நரகம் செல்வார்கள் தெரியும். அவர்களே இந்த சலவாத்தை ஓதுகின்றார்கள். ஆனால் என்ன செய்கின்றார்கள்? இதை சொன்னால் மக்களுக்கு மத்தியிலே பயங்கரமான எதிர்ப்புகள் வரும் என்று அஞ்சுகின்றார்கள். ஆனால் சத்தியத்தை சொல்பவர்கள் பயப்படக்கூடாது. allah வுடைய மார்க்கத்தை துணிந்து சொல்ல வேண்டும். என்ன நடக்கப் போகின்றது? குறைந்தபட்சம் கொலை செய்வார்கள், அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை. அல்லாஹ் தஆலா எங்களை காப்பாற்றி விட்டான். ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் அல்லாஹ்வுடைய உதவியினால் ஒரு பித்அத்து கூட இல்லை. இது அல்லாஹ் தஆலா செய்த மாபெரும் அருட்கொடை. அத்தீனுல் ஹாலிஸ், தூய்மையான மார்க்கம் இதில் இருக்கின்றது. ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் இந்த பிரிவுகளை பார்த்து எங்களுடைய இந்த பித்அத்துகளை நாங்கள் உருவாக்குமே ஆனால் நாங்களும் நிச்சயமாக இந்த வழிகாட்டில் போய்விடுவோம். allah எங்களை பாதுகாக்க வேண்டும். தூய்மையான ஒரு மார்க்கத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை நினைக்கும் போது அல்லாஹ் தஆலா எங்களுக்கு செய்த மாபெரும் அருட்கொடை, இதற்கு நாங்கள் எத்தனை வருடங்கள் சுஜூது செய்தாலும் போதாது.
யா allah, சத்தியத்தை மக்களுக்கு சத்தியமாகவும் அசத்தியத்தை மக்களுக்கு அசத்தியமாகவும் காட்டிவிடு.
இந்த பித்அத்தின் நிலைப்பாடு என்ன இஸ்லாமிய கண்ணோட்டத்தில்? இந்த இப்போது நான் சொன்ன இந்த 30 விடயங்கள் அல்லது நான் மேலே சொன்ன 2-3 விடயங்கள், பெருநாளைக்கு பாங்கு சொல்வது, ஹஜ்ஜி நோன்பை ஏற்படுத்துவது போன்ற ஒரு பித்அத்தை ஒருவர் செய்கின்றார். இதனுடைய நிலைப்பாடு என்ன? உதாரணமாக ஒருவர் மதுபானம் குடிக்கின்றார், இதை நாங்கள் சொல்வோம் ஹராம் என்று. ஒருவர் சிலையை வணங்குகின்றார், ஷிர்க் என்று சொல்லுவோம். ஒருவர் ஒருவரை சூனியம் செய்கின்றார் ஒருவருக்கு, இதை நாம் குஃப்ர் என்று சொல்லுவோம் quran hadees சொல்லி. இதே போன்று இந்த பித்அத்தை ஒருவர் செய்கின்றார், இதனுடைய நிலைப்பாடு என்ன என்றால் இதை ஹராம் என்றும் சொல்லலாம், இதை ஷிர்க் என்றும் சொல்லலாம், இணை வைத்தல். இது லஅனத், சாபத்துக்குரியது என்றும் சொல்லலாம், இதனுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் சொல்லலாம். இந்த 4 விடயத்துக்கும் ஆதாரம் இருக்கின்றது. ஒரு பித்அத்தை ஒருவர் செய்தால் இவர் ஹராத்தை செய்கின்றார் என்று சொல்லலாம், இவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார், இவர் முஷ்ரிக் என்றும் சொல்லலாம். இதே போன்று இந்த பித்அத்தை ஒருவர் செய்தால் இவர் சாபத்துக்குரியவர் என்றும் சொல்லலாம். இதே போன்று இந்த பித்அத்தை செய்கின்றவரை பார்த்து இவர் செய்கின்ற இந்த அமல் இருக்கின்றதே, இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் சொல்லலாம். ஏனென்றால் பாருங்கள், quran இல் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் சொன்னார்கள், அவர்களுக்கு இறங்கிய சூரத்துல் மாஇதா, அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தில் உங்களுடைய மார்க்கத்தை நாம் பூரணமாக்கி விட்டோம் என்று அல்லாஹு தாலா வசனம் இறக்கினான். மார்க்கம் பூரணம், ஹலால், ஹராம், மக்ரூ, சுன்னத்து, வாஜிபு, முஸ்தஹப்பு, நஃபில், இது எல்லாம் பூரணமாகிவிட்டது.
அதற்கு பிறகு யாரும் வந்து ஒன்றை செய்துவிட்டு இது சுன்னத், இது பித்அத், இது ஃபர்ல், இது வாஜிப், இது ஹராம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. மார்க்கம் பூரணமாக்கப்பட்டு விட்டது. எனவே பித்அத் என்றால் என்ன? புதிதாக மார்க்கத்தில் உருவாக்கப்படக்கூடியவைகள். இப்போது பாருங்கள், இதிலே முதலாவது விடயத்தை எடுத்துக்கொள்வோம். ஒருவர் ஒரு பித்அத்தை செய்கின்றார். மேலே நான் கூறிய இந்த விடயங்களில் ஒன்றை மார்க்க விஷயத்தில், உலக விஷயத்தில் அல்ல, மார்க்க விஷயத்தில் மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டு இதிலே ஒன்றை செய்கின்றார். இதை allah அங்கீகரிப்பானா? உதாரணமா ஃபர்து தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா ஓதுகின்றார்கள், சுபகுக்கு பிறகு குனுவத்து ஓதுகின்றார்கள், மையத்துக்கு யாசின் ஓதுகின்றார்கள், வருட கட்டம் 40வது கட்டம் கொடுக்கின்றார்கள். இப்படி சில வணக்கங்கள் என்று நினைத்து செய்கின்றார்களே, இவைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமா? இதற்கு நன்மை கிடைக்குமா என்றால் நன்மை கிடைக்காது, அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்து. யார் எங்களுடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கினால் அது நிராகரிக்கப்படும் என்றார்கள், அது மறுக்கப்பட்டுவிடும். எனவே நன்மை கிடைக்காது. ஒருவர் யாசின் ஓதுகின்றார், தாய் தகப்பனுக்கு, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இன்னொரு ஆதாரம், இது சஹீஹ் புகாரி muslim இல் வந்திருக்கின்றது. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்து. அதாவது எங்களுடைய கட்டளை இல்லாத ஒன்றை யாராவது மார்க்கம் என்று செய்தால் அது மறுக்கப்படும் என்றார்கள். சஹீஹ் muslim இல் வந்திருக்கின்றது. எனவே விஷயம் தெளிவாக இருக்கின்றது. ஒரு பித்அத்தை ஒருவர் செய்தால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார். இரண்டாவது விடயம், இந்த பித்அத்தை செய்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், இதை ஹராம் என்றும் சொல்லலாம். ஒருவர் ஹராத்தை செய்கின்றார், ஹராத்தை செய்கின்றவருக்கு நன்மை கிடைக்குமா? இல்லை. எனவே இன்று இந்த சமூகத்தில் பித்அத்துகளை மார்க்கம் என்று செய்கின்றார்களே, இதற்கு ஒரு நன்மை கூட கிடைக்காது. ஏன்? இது ஹராம். hadees ஐ பாருங்கள், ஒவ்வொரு ஹுத்பாவிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஓதுவார்கள். இதை இந்த சுன்னத்தை நாங்களும் கடைபிடிக்கின்றோம். எப்படி சொல்வார்கள்? ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ். செய்திகளிலே மிகச் சிறந்த செய்தி அல்லாஹ்வுடைய வேதமாகும். வ கைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிமுறைகளிலே மிக நேரான வழிமுறை என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாகும். வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா. விடயங்களிலே மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்றவைகளாகும். வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ. எனவே மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் அதை பித்அத் என்று அரபியிலே சொல்லப்படும், புதியது. வ குல்லு பித்அத்தின் லலாலா. எனவே இந்த ஒவ்வொரு பித்அத்தை செய்வதும் இது வழிகேடாகும். வ குல்லு லலாலத்தின் பின்னார். இந்த பித்அத்தை செய்கின்ற ஒவ்வொருவரும் நரகத்திற்கு செல்வார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்கு இந்த பித்அத் ஹராம் என்பதற்கு என்ன ஆதாரம் பாருங்கள். வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா.
விடயங்களிலே மிக கெட்டது இந்த பித்அத், புதிதாக உருவாக்கப்படக்கூடியவர் என்றார்கள். எனவே கெட்ட ஒருவர் செய்வது ஹராமாகும். களவு கெட்டது, மானக்கேடான விஷயம், மதுபானம் அருந்துவது, பொய் சொல்லுவதெல்லாம் மார்க்கத்திலே கெட்டவைகள். எனவே கெட்டவைகளை ஒருவன் செய்வானே ஆனால் அது ஹராமாகிவிடும், எந்த சந்தேகம் கிடையாது. இந்த hadees மிக தெளிவாக இதை காட்டுகின்றது. எனவே ஹராம் என்பதற்கும் ஆதாரத்தை பார்த்தோம். இந்த பித்அத்தை செய்கின்றாரே அந்த வணக்கத்தை allah ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதற்கும் நாம் ஆதாரத்தை பார்த்தோம். அடுத்ததாக இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஸலவாத்தை ஆரம்பத்தில் ஓதுவார்கள். ஓதும் போது கடைசியிலே சொல்லுவார்கள், வகுல்ல ஸலாலத்தின் ஃபின்னார், இந்த பித்அத்தை செய்கின்ற ஒவ்வொருவரும் நரகத்திற்கே செல்வார். இதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒருவர் நரகத்திற்கு செல்கின்றார் என்றால் அவர் ஹராத்தை செய்கின்றார் என்பதை தெளிவாக இது காட்டுகின்றது. இதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சப்பஹக்கும் வ மஸ்ஸாக்கும், காலை வந்தனம் மாலை வந்தனம். புஇஸ்து அன வஸ்ஸாஅத்து கஹாத்தை, நானும் மறுமையும் இப்படி அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்று தங்களுடைய விரலை சுட்டி காட்டுவார்கள். எனவே இந்த hadees பித்அத் செய்வது தெளிவான ஹராம் என்பதை காட்டுகின்றது. இதே போன்று இன்னொரு ஆதாரம் இருக்கின்றது, இது ஹராம் என்பது. பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் வைத்து சொன்னார்கள், ஊசீக்கும் பித்தக்வல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். வஸ்ஸம்இ வத்தாஆ, அமீருக்கு செவிமடுங்கள், அவருக்கு கட்டுப்படுங்கள். வ இன் தஅம்மர அலைக்கும் அப்துன் ஹபஷியுன், ஒரு நீக்ரோ அடிமை உங்களுக்கு அமீரானாலும் சரி அவருக்கு செவிமடுத்து கட்டுப்பட்டு நடங்கள். வ இன்னஹு மன் யஇஷ் மின்கும் ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு நீங்கள் வாழுகின்ற காலத்தில் அதிகமான கருத்து மோதல்களை நீங்கள் காண்பீர்கள். அந்த காலத்தில் ஃபஅலைக்கும் என்னுடைய வழிமுறைகளையும் வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி நிற்கின்ற குலஃபாக்களின் சுன்னத்துகளையும் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஅல்லு அலைஹா பின் நவாஜித், அவைகளை உங்கள் கடவாய் பற்களால் நன்றாக நீங்கள் கவ்விக் கொள்ளுங்கள். வ இய்யாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், மார்க்கத்தில் புது புது விடயங்களை ஏற்படுத்துவதை நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்றார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுமான ஒன்றை பார்த்து எச்சரிக்கை செய்ய மாட்டார்கள், இஸ்லாத்தில் கூடாத ஒன்றை பார்த்து தான் எச்சரிக்கை செய்வார்கள். எனவே பித்அத் செய்வது ஹராம் என்பதை தெளிவாக இந்த hadees காட்டுகின்றது. மூன்றாவது விடயம், இந்த பித்அத் செய்வது இருக்கின்றதே இது சாபத்துக்குரியது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எங்களை காப்பாற்றி விட்டான். ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் அல்லாஹ்வுடைய உதவியினால் ஒரு பித்அத் கூட இல்லை. இது அல்லாஹு தஆலா செய்த மாபெரும் அருட்கொடை. அத்தீனுல் ஹாலிஸ், தூய்மையான மார்க்கம் இதில் இருக்கின்றது.
ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் இந்த பிரிவுகளை பார்த்து எங்களிலே இந்த பித்அத்துகளை நாங்கள் உருவாக்குவோமே ஆனால் நாங்களும் நிச்சயமாக இந்த வழிகேட்டில் போய்விடுவோம். allah எங்களை பாதுகாக்க வேண்டும். தூய்மையான ஒரு மார்க்கத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை நினைக்கும் போது அல்லாஹ் தஆலா எங்களுக்கு செய்த மாபெரும் அருட்கொடை, இதற்கு நாங்கள் எத்தனை வருடங்கள் சுஜூது செய்தாலும் போதாது. இப்போது பாருங்கள், மக்கள் சர்வ சாதாரணமாக இந்த பித்அத்தை மார்க்கம் என்று நினைத்து நன்மை கிடைக்கும் என்று செய்கிறார்கள். ஆனால் இது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இது ஹராம். அடுத்தது இது சாபத்துக்குரிய விடயம், லேசான ஒரு விடயம் அல்ல. பொதுமக்களுக்கு தெரியாது. பரிதாபம், அவர்கள் மார்க்கம் என்று நினைத்துதான் இந்த யாசினை ஓதுகின்றார்கள், மார்க்கம் என்று நினைத்துதான் தல்கீனை ஓதுகின்றார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவர்கள் உலமாக்கள். இவர்களுக்கு நன்றாக தெரியும். மதனிகள் இருக்கின்றார்கள், அஸ்ஹரிகள் இருக்கின்றார்கள், பாக்கவிகள் இருக்கின்றார்கள், பஹஜிகள் இருக்கின்றார்கள், காசிமிகள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் பித்அத் ஹராம், பித்அத் செய்வதை allah ஏற்றுக்கொள்ள மாட்டான், இது சாபத்துக்குரியது, இவர்கள் நரகம் செல்வார்கள் தெரியும். அவர்களே இந்த சலவாத்தை ஓதுகின்றார்கள். ஆனால் என்ன செய்கின்றார்கள்? இதை சொன்னால் மக்களுக்கு மத்தியிலே பயங்கரமான எதிர்ப்புகள் வரும் என்று அஞ்சுகின்றார்கள். ஆனால் சத்தியத்தை சொல்பவர்கள் பயப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை துணிந்து சொல்ல வேண்டும். என்ன நடக்கப் போகின்றது? குறைந்தபட்சம் கொலை செய்வார்கள், அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. எத்தனை நபிமார்கள் இந்த சத்தியத்தை கூறி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அல் அமீன் என்ற நம்பிக்கை உள்ளவர் என்று பட்டம் பெற்றவர்களை மக்காவில் இருந்து விரட்டவில்லையா? எனவே இதற்கு பயந்து சத்தியத்தை மறைக்கக்கூடாது. இதை கொண்டு ஒருவர் நேர்வழி பெற்றாலும் அல்ஹம்துலில்லாஹ். எனவே சத்தியத்தை துணிந்து சொல்ல வேண்டும். இந்த உலமாக்கள் இந்த விஷயத்தில் பயப்படக்கூடாது. இதை துணிந்து சொல்வார்களே ஆனால் இந்த முழு பிரிவு ஒரு கூட்டமாகிவிடும். எனவே இந்த பித்அத் என்பது சாபத்துக்குரியது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விடயம், பிரிவுகள் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதற்கு சரியான ஆதாரங்களை முன்வைக்க மாட்டார்கள். ஆனால் jamaathul muslimeen அல்லாஹ்வுடைய அருளினால் எந்த ஒரு விடயத்தை சொன்னாலும் அதற்கு கால அல்லாஹ் அல்லது கால ரசூல் என்று நாங்கள் சொல்லுவோம். இப்போது பாருங்கள், நான் உங்களுக்கு ஆதாரத்தை காட்டினேன். ஹராம் என்பதற்கும் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்பதற்கும் சஹீஹான hadees இலிருந்து உங்களுக்கு ஆதாரம் காட்டினேன்.